அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் திணை அரிசி வச்சு இரண்டு விதமான டேஸ்டியான ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் கிளிக் செஞ்சுருங்க. இப்போ திணை அரிசியில் மொதல் வந்து பால் பாயாசம் செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இப்போ திணை அரிசி வந்து அரை கப் எடுத்துக்கலாம், அதாவது ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். பால் வந்து அரை லிட்டர் எடுத்துக்கலாம். நம்ம பாயசத்துக்கு தேவையான நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துக்கலாம். சுகர் வந்து நான் வந்து அரை கப் எடுத்திருக்கேன். சுகர் வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. நான் வந்து கண்டென்ஸ்டு மில்க் வந்து அரை கப் எக்ஸ்ட்ரா சேர்க்குறனால சுகர் வந்து அரை கப் எடுத்திருக்கேன். நெய் வந்து மூணு டேபிள் ஸ்பூன், குங்குமப்பூ கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த திணை அரிசியை வந்து அஞ்சு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி வந்து கருகிராமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு அஞ்சு நிமிஷம் மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதை ரெண்டு தடவை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதை அதே கடாயில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த திணை அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு திணை அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். அதே இதில் நம்ம எதில் அளந்தோம்னோ அதே இதில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போனா தான் அரிசி ரொம்ப குழையாமவும் வரும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இதே ப்ராசஸ் வந்து குக்கர்லேயே செஞ்சு எடுத்துக்கலாம். கடாயினா நம்மளுக்கு வந்து இடையில இடையில வந்து நம்ம எடுத்து பார்த்துக்கலாம், வெந்துருச்சா இல்லை ரொம்ப குலைவாயிடுச்சா அப்படின்றத வந்து கரெக்டாக நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி வந்து நல்லா இந்த மாதிரி ரெடியாகி வந்துருச்சு. ரொம்ப குழையவும் இல்லாமல் கரெக்டாக வந்து ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அரை லிட்ரு பாலை வந்து கடாயில் எடுத்துக்கலாம். பால் வந்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பால் வந்து நல்லா நம்மளுக்கு கொதித்து வந்துருச்சு. இதில் ரெண்டு கரண்டி அளவுக்கு மட்டும் தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு அப்புறமா கொஞ்சமாக இதில் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்கு தான். இப்போ நம்ம வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்க திணை அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அரிசி வந்து பாலில் வந்து நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வேகிற வரையும் பால் வந்து நல்லா கொதித்து ரெடியாகட்டும்.
இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். கண்டென்ஸ்டு மில்க் இல்லை அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலேயும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போனா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து கண்டென்ஸ்டு மில்க் வந்து பாதி எடுத்திருக்கேன், அதனால் அரை கப் அளவு எடுத்திருக்கேன். கண்டென்ஸ்டு மில்க் வந்து நம்ம சேர்க்கணும்னு நினச்சோன்னா அரை கப் அளவுக்கு சுகர், அரை கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படி இல்லைனாலுமே சுகர் வந்து நம்ம ஒரு கப் இல்லாட்டி அதுக்கு மேலேயும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா கொதித்து வந்ததுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த குங்குமப்பூ, நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் இதில் சேர்த்து கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிற கரண்டியில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். நெய் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனீங்க அப்படின்னா நம்மளுக்கு மணமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த முந்திரி பாதாம்லாம் இதில் சேர்த்து நல்லா வந்து பொன்னிறமாக வர வரையும் வறுத்து எடுத்துட்டு பாயசத்தில் நம்ம இதை சேர்த்துக்கலாம். பால் வந்து நல்லா கொதித்து ரெடியாகி வந்ததுமே கடைசியாக நம்ம இதை வந்து சேர்த்து கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு இறக்கிடலாம். பாருங்கள், ஒரு டேஸ்டியான திணை அரிசியில் பால் பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக திணை அரிசியில் வந்து வெண்பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு திணை அரிசி எடுத்துக்கலாம். அதில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியில் வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி இதை எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு குக்கரில் மாற்றி எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் எடுத்துருக்கோமோ அதே கப் அளவுக்கு மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா வெண்பொங்கல் வந்து நல்லா குலைவாக நம்மளுக்கு டேஸ்ட்டாக வரும். நான் வந்து மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். நம்ம எந்த இதில் வந்து மெஷர் பண்ணி எடுத்தோமோ அதே இதில் மூன்றரை கப் அளவு தண்ணி எடுத்துக்கணும். இப்போ குக்கரில் மூடி போட்டு மூணு விசில் வர வரையும் இதை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ வெண்பொங்கலுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து இது எல்லாத்தையுமே மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஊற்றி நல்லா வந்து கிளறி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வெண்பொங்கல் வந்து நல்லா குலைவாக கரெக்டாக ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததை வந்து இதில் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், திணை அரிசியில் வந்து ஒரு வெண்பொங்கல் டேஸ்டியாக ரெடியாகி வந்துருச்சு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி மில்லட்ஸில் ஹெல்த்தியாக Taste ah செஞ்சு சாப்பிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.